அதற்கு முன்னதாக உங்கள் மத்தியில் எத்தனை தெய்வங்கள் எத்தனை தெய்வங்கள் இம்மண்ணில் இருந்தாலும் தன்னை 10 மாதம் சுமந்து ஈன்றெடுத்த அன்னைக்கு நிகர் வேறு தெய்வம் எதுவுமில்லை என்பதை சொல்லிக்கொண்டு இசையரங்கில் தொடரும் பாடலாக இந்த பாடல் திரைப்பட புகழ் சொந்தமுள்ள வாழ்க்கை பாடல் புகழ் அண்ணன் கருங்குயில் கணேசன் அவர்கள் பாடிய பாடல் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொண்டு இசையரங்கில் தொடரும் பாடலாக உங்கள் மத்தியில். ஒரு ஜாவயித்துக்குள்ள 10 மாசம் சுமந்தவளே, உறங்க மறந்தவளே, உதிரம் புரிந்தவளே, உன்ன போல சாமி இந்த உலகில் ஏதம்மா, உன்ன போல சாமி இந்த உலகில் ஏதம்மா, சொல்ல போனா தெய்வம் ஏன் நெஞ்சுக்குள் நீயம்மா, சொல்ல போனா தெய்வம் ஏன் நெஞ்சுக்குள் நீயம்மா.